அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாளைய தினம் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாளைய தினம் பார்த்தீங்கன்னா முழுமையா இருக்கு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா முன்னால் மாலை நேரத்திலேயே பௌர்ணமி என்பது ஆரம்பம் ஆகும். அப்படி இல்லாம இந்த பௌர்ணமி முழுக்க முழுக்க நாளைய தினம் முழுவதுமாக பௌர்ணமி இருக்கு. அதனால இந்த பரிகாரத்தை நாளைய தினம் தான் செய்யணும். இப்போ நாளைய தினத்தினுடைய விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவா நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர தத்துவம் மற்றும் மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் இருக்கும் அன்றைய தினம் நாம் செய்கின்ற பூஜைகளின் மூலமாக. நாளைய தினம் என்ன சிறப்பு அப்படின்னா, அமாவாசை கழித்து, அதாவது தீபாவளி அமாவாசை கழித்து வருகின்ற அந்த 15 நாட்கள், அதாவது ஐப்பசி மாத வளர்பிறை 15 நாட்கள். அப்ப நாம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ தீபாவளிக்கு நிறைய மகாலட்சுமி பூஜைகள்லாம் நாம பண்றோம் அந்த அமாவாசை, தீபாவளி அமாவாசைக்கு. அதை தொடர்ந்து பிரதமை, அதாவது முதல் திதி அன்றைய தினத்தில் இருந்தே, அப்ப பார்க்கும்போது தீபாவளியில் இருந்தே, அந்த தனத்ரயோதசியில் இருந்தே மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்வதற்கு உண்டான சிறப்பான நாட்கள். அப்ப அந்த 15 நாள் நமக்கு பௌர்ணமியோடு நிறைவு பெறுகின்றது. இத்தனை நாட்கள் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யலை அப்படின்னாலும் நாளைய தினம் செய்யலாம். இந்த பௌர்ணமி எப்பேற்பட்ட பௌர்ணமி அப்படின்னா, அன்னாபிஷேகம் ஐப்பசி மாதத்துல பௌர்ணமியில நடக்கும். கோடி லிங்கங்கள் பார்த்த புண்ணியம் என்பது நமக்கு ஏற்படும். அப்பேற்பட்ட பௌர்ணமி இது. இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. இந்த சொஸ்திக் பரிகாரம் வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி எப்பொழுது வருமோ அப்பதான் ஆரம்பம் செய்யணும். அப்படித்தான் நாம ஒரு முறை இந்த ஒரு பரிகாரத்தை நாம ஆரம்பம் செய்தோம். நிறைய சகோதரிகள் இந்த பரிகாரத்தின் மேல அளவில்லாத ஒரு பிரியத்தை கொண்டிருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவர்களுக்கு இந்த பரிகாரம் செய்த உடனே நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது உப்பு பரிகாரம், அதே மாதிரி இந்த பௌர்ணமி பரிகாரம் மக்கள் ரொம்ப இதை நேசிக்கிறாங்க. அதற்கு காரணம் ஃபீட்பேக் அவங்களுக்கு நல்லா வந்திருக்காது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நாளைய தினம் சரியாக 10 மணிக்கு ஒரு அற்புதமான பூஜையை நான் சொல்லியிருக்கிறேன். இது இந்த மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாட்கள்ல நிறைவு நாள்ல அந்த பூஜையை ஆரம்பம் செய்யும் போது அந்த பூஜையும் மகாலட்சுமி பூஜை தான். அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். அது என்ன பூஜை, எப்படி செய்யணும் அப்படின்றத முழு நீல பதிவாக கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுபவர்கள் பார்த்து செய்து பயன்பெறுங்கள் அந்த வீடியோவை. இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு கேட்டால், நாளைய தினம் இதுவரை நீங்கள் ஆரம்பம் செய்யலை அப்படின்னாலும் நாளைய தினம் இந்த பரிகாரம் செய்வதற்கு ஆரம்பம் செய்யுங்கள். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி வந்த காரணத்தினால இந்த பரிகாரத்தை நாம் ஆரம்பம் செய்வது நமக்கு கூடுதல் சிறப்பு. நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க அப்படின்னா, இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செய்கிறீங்கன்னா என்னென்ன இந்த சொஸ்திக்கில் வந்து நாம் கலக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. வெள்ளிக்கிழமை சந்திர தத்துவம் அதிகமாக இருக்கும். பௌர்ணமியும் வந்து, அதாவது சந்திர தத்துவம் பௌர்ணமி வந்து அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர தத்துவம் அதிகமாக இருக்கும். அப்போ சுக்கிர பகவான் மற்றும் சந்திர பகவான் இருவருடைய அந்த இணைவு என்பது நாளைய தினம் இருக்கு. அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். அதனால அந்த மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நாளில் இந்த சொஸ்திக்கை நம்ம என்னென்ன பொருட்கள் போட்டு கலக்கலாம் அப்படின்றது தான். முதல்ல வந்து நீங்கள் குங்குமம் எடுத்துக்கங்க. குங்குமம் எடுத்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா குங்குமப்பூ வந்து எடுத்துக்கங்க. குங்குமம், குங்கும பூ. அடுத்து பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் சுக்கிர பகவானுக்கு உண்டானது பச்சை கற்பூரம். அடுத்து கொஞ்சமாக வந்து பால் வந்து ஒரே ஒரு ட்ராப் இருந்தால் பால் வந்து ஒரு ட்ராப் வந்து விட்டு இதை வந்து பேஸ்ட்டாக தயார் பண்ணிக்கோங்க. அதாவது தண்ணீர் விட்டோ அல்லது ரோஸ் வாட்டர் விட்டோ நாம் வந்து தயார் பண்ணுவோம். நாளைய தினம் பார்த்திங்கன்னா சந்திர சகோதரி, அதாவது மகாலட்சுமி தாயாரும் சந்திர பகவானும் இருவரும் வந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரே இடத்திலிருந்து வந்தவர்கள். அந்த விதத்தில் நாளைய தினம் பால் ஒரு சொட்டு விட்டு குங்குமம் மற்றும் குங்குமப்பூ, குங்குமப்பூ இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பச்சை கற்பூரம் போட்டு பால் விட்டு நல்லா வந்து கலக்கிட்டு, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த விதத்தில் சொஸ்திக்கை வந்து நீங்கள் வரைங்க. வரைஞ்சிட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட நாளைய தினம் மாலை நேரத்தில் ஒரு பிளேட்டில் இதை வந்து வச்சுடுங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, காம்பு இருக்கலாமா? காம்பு இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது இந்த பரிகாரத்திற்கு. அதனால் காம்பு இந்த ஒரு அதாவது தயார் பண்ணின இந்த வெற்றிலையை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு தாயார்கிட்ட 2 தீபம் ஏற்றிட்டு பால் வந்து நைவேத்தியமாக வச்சு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். குங்குமார்ச்சனையை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து செய்யுங்க. தூப தீப ஹாரதி எல்லாம் காட்டுங்க. காட்டிய பிறகு அந்த பால் கொண்டு போய் சந்திர பகவானுக்கு நைவேத்தியமாக காட்டி அவருக்கு கற்பூர ஹாரதி கொடுத்து ஒரு அர்க்யம் அப்படின்றத வந்து கொடுக்கணும். அர்க்யம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வெள்ளி பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து அர்க்யம் கொடுக்கணும். வெள்ளி பாத்திரம் இல்லை அப்படின்னா கண்ணாடி பாத்திரம் வச்சு கூட நம்ம தண்ணீரை சந்திர பகவானை பார்த்த மாதிரி கீழே வந்து ஊற்றலாம். ஒரு கீழே வந்து ஒரு ஏதாவது கிண்ணம் வச்சு அதில் ஊற்றுங்க. மறுநாள் காலையில் அதை வந்து செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்படி தான் அர்க்யம் வந்து கொடுக்கறது. சந்திர பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இதை வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துடுங்க. இப்போ மழைக்காலம் இல்லையா, இதை வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த சொஸ்திக்கெல்லாம் போயிடும். அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி நமஸ்காரம்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஒரு அதாவது இந்த சொஸ்திக்கு மற்றும் வெள்ளிக்காயன் தான் இதில் வைக்கணும். நிறைய பேர் வெள்ளிக்காயன் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் 1 ரூபாயை வச்சு நான் வந்து இந்த முறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். 1 ரூபாய் அல்லது 5 ரூபாய் வைங்க. இது செய்ய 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 பணம் உங்களுக்கு வரும். அதன் மூலமாக அந்த காயன் வாங்கிக்கலாம். ஆனால் வெள்ளிக்காயன் வைப்பது ரொம்ப சிறந்தது. சந்திர தத்துவம் வெள்ளியில் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப அதிகம் கூட கிடையாது, ஒரு 100 ரூபாய்க்கு வெள்ளிக்காயன் வரும். அதனால் இதை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு மழை படாத இடத்துல வந்து வையுங்க. மழை வந்து இல்லாத இடங்கள்ல கொஞ்சம் லைட்டாக அந்த, அதாவது இப்போ வீட்டுக்கு வெளியில் வச்சாலே அந்த சந்திர பகவான் கிரணங்கள் படும். வீட்டுக்கு வெளியில் மழை படாத இடத்துல வந்து வையுங்க. நிறைய பேர் எலி தொல்லை இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. அதற்கெல்லாம் நாம் தான் வந்து எதுவும் இல்லாத மாதிரி நாம் பார்த்துக்கணும். எலி தொல்லை இருந்தது அப்படின்னா ஒரு கொஞ்ச நேரம் வச்சுட்டு எலி வராத மாதிரி நீங்கள் ஏதாவது அதற்கு ஏற்பாடு பண்ணி அதற்கு மேலே ஏதாவது வையுங்க. அந்த மாதிரி செய்துக்கோங்க. நெட்டு ஏதாவது வச்சிங்க அப்படின்னாலும் எலி அப்படின்றது வராது. அந்த மாதிரி வச்சுட்டு வந்துட்டு மறுநாள் காலையில் குளிச்சு முடித்து இதை அப்படியே வந்து ஒரு நல்லா மூட்டை மாதிரி கட்டிட்டு அப்படியே சுருட்டி கூட நம்ம பீரோவில் வைக்கலாம். இதன் மாதிரி நம்ம செய்யும்போது பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட இந்த மாதிரி வைக்கலாம். இப்படி செய்யும்போது நிச்சயமாக பணவரவு அதிகரிப்பதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இது நாள் வரை நீங்கள் செய்யலை அப்படின்னாலும் இனி ஆரம்பம் செய்யுங்க. நாளைய தினம் அதற்கு உகந்த ஒரு அற்புதமான நாள். அதனால் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை ஆரம்பம் செய்து செய்யுங்க. நிச்சயமாக பொருளாதார நிலையில் வந்து நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். அதன் மூலமாக கடன்கள் வந்து அடைக்கலாம். கொடுத்த பணம் கூட நிறைய பேர் திரும்ப எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றாங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது அது கூட வரும். வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை செய்யும்போது வேலையும் வந்து கிடைக்கும். அதனால் எல்லா விதமான பிரச்சனைகளையும் நமக்கு போக்கி தருகின்ற ஒரு அற்புதமான வெற்றிலை 1 ரூபாய் சொஸ்திக் பரிகாரம் நாளைய தினம் நிச்சயமாக எல்லாரும் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நாம் பேசலாம். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.